எந்த ஒரு
சென்னை மாத்தாண்டு
உட்காரலாம். கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அஞ்சே கால் ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்த தொழிலும் விருத்தியும் இருந்த மகிழ்ச்சி இப்போ இல்லை. இப்போ இடைப்பட்ட காலத்தில் தொழில் நடத்த முடியாத மனவேதனையும் சில நண்பர்களால் உள்ள பாதிப்பும் வீட்டுக்குள்ள அமைதி குறைவும் பண நஷ்டமும் ஏற்பட்டு இப்போ கடன்பட்ட நிலை நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்காக வெளிநாடு சம்பந்தமான ஒரு சில உறவுகளால் நமக்கு நன்மை நடக்குமா அப்படிங்கிற கற்பனையும் சிந்தனையும் இருந்துச்சு. அது நடக்கவில்லை. கால் வந்துட்டு வரலாம். வெளியே போய் அந்த மலையை நிப்பாட்டிட்டு வா. சொன்னது செய்டா. வேற என்னப்பா வேணும்?
கம்பெனி ஒன்று தொடங்கி நடத்த முடியாமல் இருக்குது. கம்பெனி ஒன்று
பணத்தை தாரேன், கம்பெனியை நடத்தி தாரேன்.
நாளைக்கு
வார புதன்கிழமை என்னையை வந்து பார்க்கணும்.
சென்னை லைசன்ஸ் ஒன்று கிடைக்காம இருக்குது.
வாங்கி தாரேன், புதன்கிழமை என்னையை வந்து பாரு. எல்லாம் வெற்றியாக நடக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளையினுடைய வாழ்க்கையும் அறிவையும் சரியாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவங்க. என்னம்மா அறிவை சரியாக்கணும் யாருக்கு?
மகன் பொண்ணு கட்டிட்டு வீட்டில் பொண்டாட்டி அங்கேயும் மாப்பிள்ளை இங்கேயும் மாட்டே இருந்தாங்க.
என்ன புரியல?
கல்யாணம் பண்ணி ஏழு வருஷம் ஆகும். அவன் ஏன் அந்த ம- மனசுக்கு சரியில்லாமல் இருக்கு.
யார் பொம்பளை பிள்ளையா?
அவன் அந்த பையனுக்கு கல்யாணம்
அதான் பார்த்தேன், அறிவை சரியாக்கி கொடுன்னு கேட்குறாள். என்ன கேள்வி அது? என்ன கேள்வி? யாருக்குன்னு அறிவு இருக்குது? உட்காரலாம். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளை வயத்துக்குள்ளே மருந்து எடுத்தீங்களா? எத்தனை தரம் எடுத்தீங்க? நல்லா உருண்டை உருண்டையாக வந்துச்சா? அதுலேருந்து அவனுக்கு சைக்காலஜி ப்ராப்ளம் மாதிரி ஓயாமல் உழைச்சிக்கிட்டே கிடப்பான், தூங்காமல் இருப்பான், மனவேதனைக்குரியவனாக இருப்பான். இது தெளிவாகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. காலில் வந்துட்டு வா. ஏய் போத்தி நல்லா இருக்கேடா. அவன் நம்ம ஆள் வரல.
நான்
ஏம்மா அந்த மருமக வேணுமா உனக்கு?
அது ஒரே இடத்துல இருந்து அவன் யாரும்
வர வச்சு தாரேன், சேர்த்து வாழ வைக்கிறேன். வார புதன்கிழமை என்னை வந்து பாரு. சாயங்காலம் வந்துரு போ. கர்மசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளைக்கு உடல்நிலை சரியில்லையா அல்லது நரம்பு சரியில்லையா, என்ன சரியில்லை, அதை சரியாக்கி தாங்க, என் பொண்டாட்டிக்கு ஒரு குழந்தையும் கொடுங்க அப்படின்னு கேட்டு வந்திருக்கா ஒருத்தன். எல்லாம் தம்பி உனக்கு குழந்தை இருக்காளா? வேணும்லாடா, கூட்டுவாங்க. கெட்டிக்கார பையன், நல்ல பையன், தங்கமானவன்.
வீட்டு சுவரை ஒட்டி ஒரு சாமி இருக்கு. என்ன சாமி?
ஐயா வைகுண்டம் ஐயா.
தங்கமான பிள்ளை, கவலைப்படாத. இவருடைய உடல்நிலையவும் உள்ளத்தையும் நல்லாக்கி தரேன். ஒரு குழந்தை பாக்கியம் கொடுத்துருந்தேன். வேற என்னடா வேணும்?
அவங்க வந்து வரும்போதும் வண்டியில் வச்சு ஒவ்வொரு ஃபிக்ஸ் மாதிரி வந்துட்டு ஐயா. மாதம் மாதம் பிரச்சனையாக இருக்குது. ஏழு வருஷம் கல்யாணம் ஆகி ஒவ்வொரு மாதமும் ஃபிக்ஸ் மாதிரி வருது. ஆமாம்.
மெல்ல மெல்ல நின்றும் பாது.
ஆனால் என்ன நடக்குன்னு அவனுக்கு எதுவுமே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எனக்கு எங்கள் ஊரில் இல்லாமல் என் மாமியார் வீட்டில் இவங்க வீட்டில் தான் இருக்காங்க. வேலையும் சரியாக பார்க்க முடியல. தூக்கம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை.
பௌர்ணமி வரை கொஞ்சம் என்னை நீங்கள் பார்க்க வந்து தான் ஆகணும்.
சரிங்க.
சரியாக்கி தந்துடுறேன். உடல்நிலையும் சரியாக்குதேன், குழந்தை பாக்கியமும் தரேன். வெற்றி. இந்தா மகனே, நல்லா இந்தா பணம், புண்ணியமாக இருடா. ஏம்மா, நாகர்கோவிலில் வீட்டை ஒட்டி சாமி இருக்குது. வா பக்கத்தில். வீட்டு சுவரை ஒட்டி இருக்கா? டிங் டிங் போயிட்டா. தம்பி சாப்பிட்டுட்டு தான் போகணும்டா தம்பி, அரைக்குறையாக போயிடக்கூடாடா. பக்தர்கள் நமக்கு அன்னதானம் பரிமாறதுக்கு ஒரு பதினஞ்சு பேர் வேணும். இப்பவுமே தயாராக இருந்துக்காங்க. நான் கூப்பிடும்போது என் முன்னால் வந்துருங்க. இன்னும் ஒரு முறை காலில் வந்துட்டுவாமா. தாயின் என்ன வேணும் உனக்கு?
ஐயா, என்னோட தொழிலெலாம் மோசமாக போச்சு.
என்ன தொழிலுமா?
கொரியர் வச்சுருந்தேன். கொரியர் கொரியர் கொரியர்
ஆ, கண்ணை மூடுமா? நல்ல கண்ணை முடிக்கா. சரி, கால் வந்துட்டு வரலாம். வரலாம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் உங்களுக்கு முறையாக அதிகமான கமிஷன் வரமாட்டுக்கு.
தொழிலே வேண்டாம், க்ளோஸ் பண்ணிட்டேன்.
வேறு ஒரு பார்ட் வைக்கலாம், இன்னும் ஒரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற எண்ணங்கள், அதுக்கு வேண்டிய பணமும் தாரேன், புதிய தொழில் ஆரம்பித்து தாரேன். இது உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. பணம் வர வைக்க இந்த நல்லா
பணம் வாங்கினே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வர வைக்கணும்னு சொன்னதுக்கு அர்த்தம் அதுதானே. போயிட்டு வா, நல்லா இரு. அதே நாகர்கோவில் எல்லை தாயும் மகனும். உங்கள் அம்மா இருக்காடா? எங்கடா வந்துருக்க? முன்னால் வந்துட்டா தம்பி, வாங்க. ஆடி மாதம் வாஸ்து பிடிக்கிற நேரத்தில் ஒரு இடத்துக்கு ஒரு பெரிய அட்வான்ஸை கோடிக்கணக்காக வாங்கி தரேன்.
அந்த பூதத்தாறு சாமியை சரியான முறையில் வழிபட்டு அதனுடைய பலனையும் நல்லா உருவாக்கி தாரேன். உன் உடன் பிறந்த சகோதரியுடைய மனதை நிம்மதியாக்கி அந்த நகைகளெல்லாம் புனிதமாக கொடுக்கக்கூடிய பணத்தை நான் தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு கேள்வி இருக்குது, ரொம்ப விஷயமான கேள்வி. ஒரு இடத்துல இருந்து ஒரு பெண் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு செய்தி வருது. அது உனக்கு நல்ல இடமா இருக்கும், செல்வம் நிறைந்ததாக இருக்கும், உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கும். அதையும் இந்த வருஷத்தில் நடத்தி தந்துருந்தேன். வேறு என்னடா வேணும்? இந்தா என்னைய நினச்சிக்கா, உன் தொழில் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் அப்பனுக்கு கோடி கோடியாக வந்து பணம் சேரும். அவன் நேர்மைஸ்தன், உண்மையாக நடப்பான், உயர்வான். நல்லா இருங்க. வாப்பா, தாயும் பிள்ளையும் பகவான் அருளார. அப்பா உங்கள் பின்னால் முருகப்பெருமான் வராரே, எங்கே இருக்கிறாரே? அங்கே போய் என்ன சொன்னீங்க? கால் வந்துட்டு வா. ஆய் வெற்றி வேல் அது வீரவேல். என்னடா வேணும் தம்பி? கண்ணை மூடுறா. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுடா? இப்போ பார், உனக்குள்ள வாரேன், ஸ்கேன் பண்ணி. ஆ கால் வந்துட்டு வா. அக்கா நீ உட்காரு, நீ ஏன் இருக்க? சின்ன பிள்ளை இருக்கலாம், இருந்து தொட்டுமே வாடா. மூன்றாண்டு காலமாக நிலையான வருமானம் இல்லை, தெளிவான தொழில் இல்லை, இருக்கிற பணம் நஷ்டமாகுது, உறவுக்குள் நிம்மதி இல்லாத குறைகள் வேதனைகள் நடக்கு, இடையில உடல்நிலைகள் சரியில்லாமல் போய் மருத்துவ செலவீடுகள் நடக்கும். இந்த நிலைகள்லாம் உங்கள் குடும்பத்துக்குள் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆண்டு உனக்கு நிலையான தொழிலை அமைத்து தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா ஒரு மாதத்துக்கு மூன்றரை லட்ச ரூபா கிடைக்கக்கூடிய அளவுக்கு உனக்கு தொழில் அமையும். வெற்றி உண்டு, செம்மையாக்கி தரேன். இந்தா உன் பிள்ளைகளையும் குட்டிகளையும் காப்பாற்றியாச்சு. செல்வாக்கா இரு மகளே, ஆனந்தமாக இருங்கள் செல்லங்க.
குலதெய்வம் அந்த குடும்ப சாஸ்தா எப்படி?
குடும்ப சாஸ்தா தக்கலைக்கு தெக்க போயிடுது, வர வச்சு தரேன் போ. கருப்பசாமிக்கு மாயாபுரம் என்னும் மயிலாடுதுறை.
இல்லை, ஃபோனில் என்னத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தேன்? என்ன பார்த்துக்கிட்டு இருந்த? ஆ சரி. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவர் அடி. குழந்தை கேட்டு வந்தவங்க யாரு? நீ தானா? அட்ராச்சக்க அட்ராச்சக்க அட்ராச்சக்க. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம். கர்ப்பப்பை ஆராய்ச்சி நடந்துச்சா? அதெல்லாம் எந்த பிழைகளுமே இல்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் உயிரணுக்கள் சம்பந்தமான சிந்தனைகள் மட்டும் கொஞ்சம் குழப்பத்துக்குரியதாக இருக்கிறது. சரிதானா? அந்த சக்தியும் கூடும். இந்த வருஷத்தில் குழந்தை ஜனனமாகும். ஆம்பளை பையன் பிறப்பான். வெற்றிவேல் முருகனுக்கு முருகான்னு பேர் வை. உருகாதவரும் உருகுவார்கள். காலில் வந்துட்டு வரலாம். யார் மீனாட்சி? யார் அங்கே அக்காளா? பௌர்ணமி அன்னைக்கு வந்து நிலமாலை போட்டு சரக்கும் வாங்கி தந்து முக்கனியும் கொண்டு வந்து முழு மனதோடு கொடுத்துட்டீங்கன்னா அன்றையிலிருந்து ஜனனம் ஆயிரும். சந்தோஷமா இருடா. புதிய சக்தி பெருகும், புதிய வீடும் மலரும். ஆனந்தமாக இருங்கள். பணம் தானடா வேணும், வேலை கிடைச்சிரும் போ. என் மகனுடைய வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கணும்னு யாருப்பா கேட்டு வந்தா? இந்தியாவின் தலைநகர் தெரிகிறது. நீ எங்கே இருக்க? அப்போ இந்தியாவின் தலைநகர் எதுடா? காலில் வந்துட்டு வா. அவன் வந்தோடனே அப்படி டெல்லி படமாக தெரியுது. டாம் அப்படி. தம்பிக்கு என்ன வேணும்?
பெரிய பையன் டாக்டர், அவனுக்கு மேல் படிப்புக்கு பிரச்சனையாக இருந்துச்சு. மூணு வருஷமாக நீட்டு எழுதுறான், பாஸ் பண்ண நல்லா
கண்ணை மூடுங்க, எல்லாம் சரியாகும்.
நல்லா படிக்கிறான். ஆனால் பரீட்சை நேரத்தில் மார்க் வர மாட்டேங்குது. மேல் படிப்பு
அவனுடைய மனதுக்கு இந்த வருஷம் வெற்றி கிடச்சிரும். அந்த மேல் படிப்பு நடக்கும், உயர்நிலையாக இருப்பான். உனக்கு என்னப்பா வேணும்?
இது ஆ இது தொழில் படி நல்லா ஆஃபீஸ் கிடைக்கணும், அங்கே நல்லா மெடிக்கல் ஆகணும்.
என் போன உடனே ஆஃபீஸ் போட்டுக்கா. ஒரு யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா. ஒரு பெரிய அரசியல் பிரமுகருக்கு.